அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். உண்மையிலேயே காளியம்மாளை இவ்வளோ கோடி ரூபாய்க்கு விலை பேசினதும் கட்சிக்குள்ள அழைத்ததும் நம்ம யாருக்குமே தெரியாம இருக்க காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இதை ஒரு நேர்காணலாக போட்டு உடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய முகமான காளியம்மாள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே ஒரு பெரிய சிக்கல்ல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க கட்சியில நிலைப்பாங்களா இல்லையான்னு கூட ஒரு பெரிய சந்தேகம் தான் ஏற்பட்டு இருக்கு. இந்த அளவுக்கு அவங்க கட்சியிலிருந்து பிரிச்சே தீரணும் அப்படின்னு ஒரு பெரிய கும்பல் இரவும் பகலும் உழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. கட்சிக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இவ்வளவு நாள் கட்சி ஒற்றுமையாக இருந்ததற்கு முதல் முக்கிய காரணமே ஆனால் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே தன்னுடைய கூட பிறந்த உறவினராக நினைச்ச ஒரு காரணத்தினால தான் இவ்வளவு நாள் கட்சியை பிளவுபடாம பார்த்துட்டு இருக்காரு. ஆனா கொஞ்ச நாட்களாக ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா சீமானை விட நான் தான் பெரிய ஆளு அப்படின்ற நோக்கில் செயல்படுறதுனால தான் சீமானால கூட இவங்க அனைவரையுமே சமாளிக்க முடியாம ஒரு இக்கட்டான சூழலில் இருந்துட்டு இருக்காரு. இதுலயும் காளியம்மாள் குறித்த சர்ச்சை பார்த்தீங்கன்னா சீமான் ஆரம்பத்துல கண்டிச்ச ஒரு ஆடியோ வெளியாகி இருந்துச்சு. அதாவது கட்சியை வளர்க்கறதுக்கு பாருங்க, உங்களுடைய தனி பெருமையை பாடாதீங்க அப்படின்னு சீமான் அவர்கள் காளியம்மாளை கண்டிச்சிருந்தாரு. இந்த ஒரு காரியம் தான் புள்ளையார் சொல்லி போட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல தொடங்கி இப்போ வரைக்கும் காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகிடுவாங்க, இவ்வளவு கோடி ரூபாய்க்கு வேற கட்சியில இணைய போறாங்க அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு பலருக்கும் தெரியாம இருக்க காளியம்மாள் தற்போதைய ஒரு நேர்காணல்ல விஜய் கட்சியிலிருந்து அழைப்பு வந்ததெல்லாம் கூட உண்மைதான் அப்படின்னு காளியம்மாள் உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக கட்சியிலிருந்து எவ்வளவு லட்சத்திற்கு பேரம் பேசினாங்க, எவ்வளவு கோடி வரைக்கும் தரேன்னு சொன்னாங்க அப்படின்றதையும் காளியம்மாள் இந்த ஒரு நேர்காணல்ல முழு விவரத்தோட பகிர்ந்திருக்காங்க. ஆனா அந்த யூடியூப் சேனல்கள் பாத்தீங்கன்னா திமுக மூலம் நேரடி அழுத்தம் வந்துரும் அப்படின்ற காரணத்தினால ஒரு சில இடங்கள்ல வெட்டி ஒட்டியும் அதற்கு பிறகு ஒரு சில இடங்கள்ல மியூட்டும் போட்டிருந்தாங்க. எனவே காளியம்மாளுக்கு பிற கட்சிகளிலிருந்து அழைப்பு வருவது உண்மைதான் அப்படின்றத காளியம்மாளே ஒத்துக்கிட்ட பிறகு சீமான் அவர்களிடமிருந்து என்ன பதில் வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி தான் செய்தியாளர்கள் சந்திப்புல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோட நடந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இனிமே அவங்க செய்திகள் வெளியிடுறதாக இருந்தாலோ அல்லது ட்விட்டர் பதிவு போடுறதாக இருந்தாலோ ஒரு நேர்காணல் தர்றதாக இருந்தா கூட கட்சி தலைமையிடம் முடிவெடுத்த பிறகு அவங்க உண்மையிலேயே அந்த இடத்துல என்ன பேச போறாங்க அப்படின்றத திட்டவட்டமாக தெரிவித்த பிறகுதான் அவங்க அந்த இடத்துல பேசுறதுக்கு அனுமதியை தரப்படும் அப்படின்னு கட்டன் ரேட்டாக சொல்லியிருக்கும் போது இந்த மாதிரி காளியம்மாள் நேர்காணலில் பேசியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சீமான் என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.